2026 எலெக்ஷனில் விஜய் யாரோட கூட்டணி சேருவார்?
அரசியல் கேள்வி. 2026 சட்டமன்றத்துக்கான தேர்தலில் விஜய் யாரோட கூட்டணி சேருவார் அப்படிங்கிறது கேள்வியாக இருக்கிறது. அதுக்கு முன்னாடி பெரிய விளக்கம் கொடுக்க வேண்டியது இருக்குது. முதல்ல சிஎம்மா அல்லது பிஎம்மா, இந்த எலெக்ஷன் யாருக்கான எலெக்ஷன் அப்படின்னா இது சிஎம் தேர்ந்தெடுக்கிறது. சட்டசபைங்கிறது முதல்வரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல். அப்போ முதல்வருக்கான போட்டியாளர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். போட்டியாளர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்றதை விட எத்தனை பேர் கனவுல இருந்தாங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். எத்தனை பேர் கனவுல இருந்தாங்க இருக்கிறாங்க. 10 பேர் சிஎம் கனவுல இருந்தாங்க. எடப்பாடியார், ஸ்டாலின், சீமான், விஜய், அண்ணாமலை, அன்புமணி, ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் மற்றும் பிரேமலதா. இந்த மாதிரி ஒரு 10 பேர் சிஎம் கனவுல இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. சிஎம் கனவுல பிரேமலதாலாம் இல்லை, அதெல்லாம் விஜயகாந்தோட முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் ஒரு 10 பேர் இருந்தாங்கன்னு வச்சுக்குவோம். இந்த 10 பேரில் 5 பேருக்கு நிராசையாகிவிட்டது. இந்த கனவு பகல் கனவாக போனது. யார் யாருக்கு போனது அப்படின்னா பிரேமலதாவுக்கு போயிடுச்சு, சசிகலாவுக்கு போயிடுச்சு, ஓபிஎஸ்க்கு அந்த கனவும் போயிடுச்சு, கலந்து விட்டது. அன்புமணிக்கும் அதே கனவு போய்விட்டது. அதனால் இவங்கெல்லாம் இரண்டாம் தரமான கட்சியாக மாறிவிட்டார்கள். அதாவது கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்சியாக அல்லது பிரபலமான கட்சியாக அப்படின்னு ஆயிடுச்சு. அது என்ன, அது பெரிய கட்சி சின்ன கட்சின்னா 5 சீட்டுக்கு மேலே வாங்கினா கொஞ்சம் பெரிய கட்சின்னு வச்சுக்கோங்க. 5 சீட்டுக்கு கீழே வாங்கினாக்கா அதெல்லாம் 10ஓடு 1 அத்தோடு இது ஒன்றுன்ற மாதிரி ஒரு துக்குடா கட்சின்னு ஆகிடும் போல. ஸோ இந்த 5 கட்சி இருக்குது. இவங்களுக்கு 5 கட்சியில் வந்து இப்போ 5 சீட் தருவாங்களான்னா ஓபிஎஸ் தனியாக நின்னா கிடையாது, தினகரன் தனியாக நின்னா கிடையாது அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் இதுக்கு தருவாங்க. இந்த சட்டசபை தேர்தலுக்கு தரத்துக்கு 5 கம்மி இல்லாமல் தரக்கூடிய அமைப்பு இருக்கலாம். ஸோ மொத்தம் 10 பேரில் 5 பேரை நம்ம இரண்டாம் தர கட்சியாக மாற்றி விட்டோம். அப்போ மீதி இருக்கிறது 5 பேர். எடப்பாடியார், ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் விஜய், சீமானு அப்படின்னு, அப்புறம் அண்ணாமலை, இந்த 5 பேர் இருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து ஒன்று ஒன்றா நம்ம வந்து ரிமூவ் பண்ணாதான் யார் வருவாங்க என்ன வருவாங்கன்னு தெரியும். அப்புறம் அவங்களோட எண்ண ஓட்டங்கள் என்னன்னு தெரியலாம். பிஜேபி அண்ணாமலையோட எண்ண ஓட்டம் அப்படின்னா அவருக்கு சிஎம் ஆகணுங்கிறதுல எண்ணம் இருக்குது.
அதுக்கான தகுதி இருக்கா இல்லையா, ஓட்டு விழுமா விழாதா, அதெல்லாம் வந்து இதில் பேச முடியாது. அவருக்கு எண்ணம் இருக்கிறது, சிஎம் ஆகணுன்ற எண்ணம் இருக்கிறது. ஆசையா அப்படின்னாக்கா அவ்வளோ சீக்கிரம் ஆசைப்பட மாட்டார். படித்த மனுஷன், பண்புள்ள மனுஷன். வந்து 3 இது மாதிரி சிஎம் ஆகணும்னு சொல்லிட்டு தடாலடியாக ஓட்டை வளர்த்துக்காமல் தகுதியை வளர்த்துக்காமல் அப்படியே டக்குன்னு ஆகணும்னு ஆசைப்படக்கூடிய ஒரு ஆள் கிடையாது. அவருக்கு எல்லா வகையான தகுதியும் இருக்கிறது. ஆனால் ஓட்டும் வேணும். முக்கியமான தகுதி ஓட்டு தானே, அதை வாங்கணும். அதை வாங்கினதுக்கப்புறம் தான் ஆக முடியும். அதனால் மேலிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய டெல்லியில் இருக்கிற பிஜேபி நம்மளால் சிஎம் கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ண முடியுமா ஒழிய ஆக முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா கூட்டணி தான் அவங்க விரும்புவாங்க. கூட்டணி இல்லாமல் இப்போ 2026 ஆட்சியை பிடிக்க முடியாதுன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒருவேளை பெரிய பெரிய இந்த ரெண்டாம் தரமான கட்சி 5 கட்சியும் சேர்த்து, ரெண்டாவது தரமான கட்சிகளில் 5 கட்சிகளையும் சேர்த்து, இது இல்லாமல் மூணாம் தரமான கட்சியும் சேர்த்துலாம் வச்சாங்கன்னா, அப்படியெல்லாம் போடும்போது வந்ததுன்னா உண்டு. ஏதோ அதிசயம் நடந்தால் தான் நடக்கலாம். அது ட்ரை பண்ணுவாங்களான்னா பெரிய கட்சிகள் துரத்தி விட்டுட்டா ட்ரை பண்ணுவாங்க. பெரிய கட்சினா என்ன அப்படின்னா, பிஜேபிக்கு 3 கட்சி மேலே கண் இருக்குது. மொத்தமே வந்து என்ன சொன்னால் 5 கட்சி, 5ல் 1 பிஜேபி, மீதி இருக்கிறது 4, 4ல் 1 டிஎம்கே, அது எதிர்பக்கம் இருக்குது. அது போக மீதி இருக்கிற 3 கட்சி அப்படின்னா அதிமுக, அப்புறம் சீமான், விஜய், இந்த 3 பேர் மேலே கூட அவங்களுக்கு கண் இருக்கும். கொள்கை இருக்குமானா கொள்கை இருக்காது, ஆனால் கண் இருக்கும். பிஜேபி கொள்கையெல்லாம் சமாதானப்படுத்திக்கோ அல்லது கொஞ்ச நாளைக்கு நிறுத்தி வச்சுக்கோ தயங்காது. அவங்களுக்கு தேவை அதிகாரத்துக்கு வரணும், வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம், இப்படி தான் அவங்களோட கொள்கை. அந்த மாதிரி இருக்கிறதுனால டெல்லியில் என்ன பண்ணுறாங்க, சிஎம் ஆக முடியாது, அதனால் நம்ம வந்து பெரிய கட்சியோட, பலமான பெரிய கட்சியோட, திமுக அதிமுக உடஞ்சிருக்குது, ஓகே எல்லாத்தையும் சேர்த்துருவோம், சேர்த்து பலமான பெரிய கட்சி ஆனதுக்கப்புறம் அதோட கூட்டு சேர்ந்துப்போம். கூட்டு சேர்ந்ததுன்னா எம்எல்ஏவோட எண்ணிக்கை அதிகமாகும் இவங்களோடது. அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை முழு மெஜாரிட்டி அந்த ஏடிஎம்கே வரலன்னா அப்போ நம்ம ஆட்சியில் பங்கு பெற முடியும், பார்ட்னர்ஷிப் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களோட எண்ணம். அதனால் அண்ணாமலைக்கு இப்போ 26ல் சிஎம்முக்கான கனவுகளை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, கலைக்கப்படவில்லை, நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் மேலே முடிஞ்சிச்சா சீமான் வந்து மதில் மேல் பூனையாக இருக்கிறாருன்னு வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா அவரோட எண்ணத்தில் கூட்டணி சேர்ற எண்ணம் இல்லவே இல்லை. எங்கேயாவது கூட்டணி சேரணுமா அப்படிங்கிற எண்ணம் சுத்தமாக இல்லை, துளி கூட கிடையாது அவருக்கு. அவர் வந்து தனியாக தான் ஜெயிச்சு வரணும் அப்படின்ற சாத்தியக்கூறு இருக்கான்ற நடைமுறை சிக்கலை பற்றி யோசிக்க தெரியாமல் அவர் பாட்டு இருந்தார். ஆனால் சும்மாவே இருந்து தோற்று தோற்று போகிறதுக்கு வெளியே எங்கன்னா வேறு கட்சிக்கு போகலான்னு இங்கே இருந்து பேரை சம்பாதிச்சிட்டாங்க, நல்லா பேச கற்றுக்கிட்டாங்க. கற்றுக்கிட்டு அவங்கவுங்க கட்சி மாதிரி போயிட்டே இருக்காங்க. சீமானுக்கிட்ட வந்து பெரிய பெரிய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள்லாம் பறந்து போயிட்டாங்க. இப்போ அவருக்கு பயம் வந்திருக்கலாம். கண்டிப்பாக இதே மாதிரி போனால் அடுத்த எலெக்ஷன்லேயும் நமக்கு வந்து இப்போ இருக்கிற ஓட்டை விட கொஞ்சம் சரிஞ்சு போனால் கூட நம்மக்கிட்ட மக்கள் நிற்க மாட்டாங்க. அதாவது தொண்டர்கள் தம்பிமார்கள் இருக்க மாட்டாங்க, ஓடி போயிடுவாங்கன்னு அவருக்கு நல்லா தெரியும். அதன் காரணமாக சிறந்த பேச்சாளர்கள் சிறந்த நிர்வாகிகள்லாம் இருந்தாங்க, அவங்களாம் பறந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் அவரை ஏற்றுக்கிற மாதிரி ஆளோட சிஎம்மாக இது கூட்டணி வச்சுக்கிறதுக்கு அவர் தயாராக இருப்பார். அவரை ஏற்றுக்கிறார். அப்படியே இல்லாத சூழ்நிலையில் விஜய் கூடயோ அல்லது எடப்பாடி கூடயோ சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் விஜய் கூடயான வாய்ப்பு வந்து 30% தான் இருக்குது. 70% ஏடிஎம்கேவோட சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். இது வேறு வழி இல்லாமல் கட்டாயத்தின் காரணமாக நம்மளோட தம்பிமார்களும் ஓட்டு வாங்கியையும் செதைச்சிரும் குறைச்சிரும் ஓடி போயிடுவாங்கன்ற பயத்தில் சேரக்கூடிய அமைப்பு தானே ஒழிய அவருக்கு எண்ணப்பூர்வமாக இன்னொரு கட்சியோட கூட்டணி வைக்கிற எண்ணமே அவருக்கு கிடையாது. இது சீமானோட அமைப்பு. நான் மேற் சொன்ன இந்த அத்தனை கட்சியோட ஸ்டாலின் சேரவே மாட்டார். இந்த மாதிரி இன்னொருத்தன் சிஎம் ஆசைப்பட்டுட்டானா அவன் வந்து இவங்களோட சேர முடியாது. ஏடிஎம்கே கூட டிஎம்கேவோட சேரவே முடியாது. அது இல்லாத ஆளுங்களை தான் சேர்க்கணும். அது இல்லாத ஆளுலையும் ஏற்கனவே வாய் விட்டு புலம்புனவங்களாம் சேர்க்க மாட்டாங்க. யாரெல்லாம் வாய் விட்டு புலம்புனாங்க அப்படின்னாக்கா அன்புமணி, அப்புறம் பிரேமலதா, இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து பெரிய பெரிய பதவிக்கெல்லாம் ஆசைப்படக்கூடியவங்கனால இவங்களெல்லாம் வந்து வளர்த்து விட அவங்க விரும்பவே மாட்டாங்க. இருக்கிற கட்சியை மட்டம் தட்டி மட்டம் தட்டி இறக்கிக்கினே தான் வருவாங்களே ஒழிய வளர்த்து விட விரும்ப மாட்டாங்க. அதனால் திமுகவோட கூட்டணி வழக்கம் போல் பலமாக இருக்கும், பலமாகவே இருக்கும். ஒருவேளை திருமாவளவனை இழந்துட்டாங்கன்னா அவங்களோட ஆட்டம் கண்டு போயிடும். அதனால் இழக்க மாட்டாங்கன்றது அவங்களுக்கே தெரியும். பலமாக தான் இருக்கும், அதை எதுவும் பண்ண முடியாத அளவில் இருக்கும். அப்போ மீதி என்ன இருக்குது? பிஜேபியை பற்றி சொல்லிட்டேன், சீமானை பற்றி சொல்லிட்டேன், ஸ்டாலினை பற்றி சொல்லிட்டேன். இப்போ எடப்பாடி அவர் ஒரு பெரிய சிக்கலில் இருப்பார். அவரால் தனித்து ஜெயிக்க முடியாதுன்னு அவருக்கே தெரிஞ்சு போச்சு.
அப்புறம் வழக்கமான ஓட்டு கூட சரிஞ்சு போகும்போது தான் கூட இருக்கிறவங்களே விலகி போயிடுவாங்க, கட்சியும் சின்ன பண்ண ஆகிடும்னு அதுவும் தெரிஞ்சு போச்சு. அதனால் வேறு வழி இல்லாமல் எங்கேயாவது சேரணும். யாருக்கிட்ட சேரணும்னா அவரோட முதல் ஆப்ஷனாக எடப்பாடியாருடைய முதல் ஆப்ஷனாக விஜய் இருக்கிறார். அவரோட சேரலான்னு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது ரெண்டாவது ஆப்ஷனாக சீமானை கூட பிளான் பண்ணுறார். 8% வரைக்கும் ஓட்டு டெவலப் ஆகிட்டாரு, அதனாலன்னு அது சாத்தியக்கூறு ரொம்ப கஷ்டம்தான். மூணாவது ஆப்ஷன் தான் பிஜேபி இருக்குது. ஆனால் இந்த மூணாவது ஆப்ஷனில் இருக்கிற பிஜேபி கட்டாயப்படுத்தும் அல்லது கேம் ஆடும் தந்திரங்களால் அல்லது மிரட்டல்களால் மாட்டிப்போன்ற பயம் அவருக்கு இருக்குது. அதனால் அவரோட பாடு பெரும்பாடாக இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இப்போ என்ன சொல்லலாம், மீதி இருக்கிறது விஜய்க்கு வருவோம். விஜய் வந்து ஒரு மார்க்கெட்டில் வேல்யூ உள்ள ஒரு நடிகர். அவர் ஒரு படத்துக்கு 200 கோடிக்கு மேலே வாங்குறாருன்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஏரியா வாங்குவாங்க, அது இது வாங்குவாங்க. இந்த மாதிரி வகையில் பார்த்தாக்கா ஒரு 350-400 கோடிக்கு ஒரு வருஷத்துக்கு சம்பாதிக்கக்கூடியவர். அதாவது ஒரு நாளுடைய டைம் வேல்யூ அவருக்கு நிறைய பிஸ்னஸ் இருக்கும். ஷாப்பிங் மால் இருக்கும், அந்த காலேஜ் இருக்குதா, ஸ்கூல் இருக்குதா சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஆக ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே வருமானம் உள்ளவர் வெறும் சினிமா துறையில் மட்டுமே அப்படின்ற அளவுக்கு ஒரு பெரிய பணக்காரர். அப்படியேப்பட்டவருக்கு வந்து அரசியலுக்கு வரணுன்றது தான் பணம் சம்பாதிக்கிறதுக்காக வர வேண்டிய அவசியம் இருக்காது. மார்க்கெட்டு டல்லானா வரலாம். அவருக்கு இன்னும் டல்லாக ஆகலை, இன்னும் கூட ஓடும். இன்னும் கூட ஒரு 10 வருஷத்துக்கு அவருடைய படங்கள் ஓடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏன் வராருன்னு நமக்கு தெரியாத ரகசிய காரணங்கள் ஏதாவது இருக்கலாம். இல்லைன்னா உண்மையிலே மக்களுக்கு சேவை செய்யணும்னு வரலாம். அல்லது மத்திய அரசு மாநில அரசால் பாதிக்கப்பட்டு அவங்கள பழி வாங்கணும்னு வரலாம். மூணே மூணு காரணம் தான். ஒன்று பிஜேபியை பழி வாங்கணும்னு வரலாம், அல்லது டிஎம்கேவை பழி வாங்கணும்னு வரலாம், அல்லது எடப்பாடியை பழி வாங்கணும்னு வரலாம். ஆனால் எடப்பாடி இப்போ ஆட்சியில் இல்லை, டிஎம்கே தான் இருக்குது. இப்போ வந்திருக்கிறது என்ன நோக்கம் என்னென்னா எடப்பாடியை பழி வாங்குறதா இருக்காது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அவங்க சொன்ன பேச்செல்லாம் என்னென்னா, இப்போ இருக்கிற முதல் எதிரியாக இப்போ 2 பேரை தான் சொல்கிறாங்க, டிஎம்கேவையும் பிஜேபியும் தான் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களை பழி வாங்குறதுக்காக கோவத்தில் கட்சி திறந்துருக்கலாம், கட்சி ஓப்பன் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நமக்கு தோணுது. அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது ரகசியமான திட்டங்களோடு வந்திருக்கலாம் அப்படின்னு தோணுது. ஆனால் மக்களுக்கு சேவை செய்ய வந்தேன்றது ஒரு ஜென்யூனான ரீசன் கூட இருக்கலாம், நமக்கு தெரியல. அவ்வளோ பெரிய பணத்தை விட்டுட்டு, பெரிய பணம், அவ்வளோ பெரிய பணத்தை விட்டுட்டு ஒருத்தர் அரசியலுக்கு வர்றாருனாக்கா உண்மையிலேயே அவர் மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற எண்ணத்தோடு வராரு அப்படின்னாக்கா அதுக்கே ஒரு சல்யூட் அடிக்கணும் அந்த மாதிரி. சரி, ஓகே. இப்போ நம்ம என்னத்துக்கு இந்த மாதிரி பணத்தை பற்றி பெருசாக பேசுகிறோம் அப்படின்னா, அவ்வளோ பெரிய பணத்தை விட்டுட்டு வர அளவுக்கு இருக்கிறவர் எடப்பாடியை சிஎம் ஆக்கிறதுக்காக அவர் கூட வந்து கூட்டணி வைப்பார்? அல்லது அண்ணாமலை சிஎம் ஆக்கிறதுக்காக வந்து அவர் கூட்டணி வைப்பாரா? அல்லது சீமான சிஎம் அண்ணா அண்ணா நீங்கள் சிஎம் ஆகிடுங்கண்ணே, நான் உங்கள் கூட ஒட்டிக்கிறேன்னு சொல்லுவாரா? எதுக்காக வரணும் அவர்? மாஸ் நடிகராக இருக்கார், ஓட்டு வாங்கியெல்லாம் நிறைய இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது நிறைய இருக்குதோ இல்லையோ, கண்டிப்பாக புது ஓட்டர்ஸ், நியூ ஓட்டர்ஸ் எல்லாம் சொல்லக்கூடிய இளம் பெண்களுடைய ஓட்டுகள் அதிகமாக இருக்கும். இளம் பெண்களுடைய ஓட்டுகள் அதிகமாக இருக்கும். ஒரு 60-70% இளம் பெண்களோட ஓட்டுகள் இருக்கும். ஒரு 30% 40% இளம் ஆண்களுடைய ஓட்டுகள் இருக்கும். புது ஓட்டுகள்லாம் அந்த மாதிரி இருக்கும். அவங்களுக்கு அரசியல் தெரியாது, இந்த முகம் மட்டும் தெரியுங்கிறதுனால முகம்தான் முதல்ல, எப்பவுமே முகம்தான் முதல்ல ஓட்டை வந்து வசீகரிக்கும். அது இருக்கிறதுனால வரும். அரசியல் தெரியுமானா, பேச தெரியுமானா அதெல்லாம் தெரியாது. அவர் பேசுறது நியாயமானா தெரியாது, எதுவுமே தெரியாது. அரசியலில் ஏபிசிடி கூட தெரியாத முதல் ஓட்டு போட்டு போகிறாங்க பாருங்கள், அவங்கெல்லாம் விஜய்க்கு தான் போடுவாங்க. ஸோ இவ்வளோ இருக்கிற அளவுக்கு ஓட்டு வச்சுக்கிட்டு இருக்கிற போகிற இவருக்கு அடுத்தவங்களை சிஎம் ஆக்கி பார்த்து அழகு பார்க்கணுன்ற ஆசையோடு வரப்போகிறாரா? கமலஹாசன் அந்த ஆசையோடு வந்தாரா? கடைசி என்ன ஆனார்னு இப்போ தான் ஒரு இது ஒரே ஒரு எம்பி சீட்டுக்காக டிஎம்கேல போய் சேர்ந்துட்டார். டிஎம்கேவோட இணைச்சா மாதிரி ஆகிட்டார். அந்த எம்பி சீட் தரப்போகிறாரா என்னன்னு இன்றைக்கி இது வரைக்கும் தெரியல, இந்த மாதம் தெரிஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி அவமானப்பட போகிறாரா நான் விஜய்? சான்ஸ் இருக்காது. ஆக யாரையுமே வந்து வளர்த்து விடணுன்றதுக்காக இவர் அரசியலுக்கு வரல. அதனால் நிச்சயமாக யாரோட கூட்டணி வச்சுக்கிறதா இருந்தாலும் தன்னை சிஎம் கேண்டிடேட்டாக ஏற்றுக்கக்கூடியவங்க யாரோ அவங்க கூட தான் சேருவார். அவங்க கூட தான் சேருவாங்களோட அடுத்தவங்களோட சேர மாட்டார். அப்போ தன்னை சிஎம்மாக ஏற்றுக்கிறதுக்கு சீமானுக்கு, அதாவது விஜயை சிஎம்மாக ஏற்றுக்கிறதுக்கு சீமானுக்கு முடியாது, எடப்பாடியால் முடியாது, ஸ்டாலினால் முடியாது, பிஜேபி ஆனாலும் முடியலாம். ஆனால் அது பொருந்தாத கூட்டணியாக இருக்கும். அவங்களோட கொள்கைகள் அது அவ்வளோ தென்னகத்துக்கு பொருந்தாது. ஏன்னா அந்த கொள்கையை வச்சு தான் அரசியல், இந்துத்துவா கொள்கையை வச்சு தான் அரசியல் பண்ணுறாங்க பிஜேபி. ஓப்பனாகவே சொல்கிறாங்க இந்துத்துவா கொள்கைன்னு. அப்படி இருக்கும்போது அந்த முக்கியமான கொள்கையை வச்சு இவர் புதுசாக வரக்கூடிய இவர் வந்து அந்த கொள்கைக்கு வந்து சரின்னு சொல்லி ஏற்றுக்க மாதிரி இருக்காது. அதனால் இந்த நான் சொல்கிற இந்த பெரிய கட்சியோட கூட்டணி நிச்சயமாக வராது. விஜய் வந்து எடப்பாடியோட கூட்டணி வச்சுக்க மாட்டார். விஜய் வந்து ஸ்டாலினோட இது கூட்டணி வச்சுக்க மாட்டார். விஜய் வந்து சீமானோட கூட்டணி வச்சுக்க மாட்டார். விஜய் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சுக்க மாட்டார். ஆக இந்த பெரிய கட்சி 4 கட்சியோட கூட்டணி இருக்கவே இருக்காது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது யார் கூட இருக்கும் அப்படின்னாக்கா பிரேமலதா கூட இருக்கலாமானாக்கா அந்த அம்மா இப்பயே சொல்கிறாங்க, நாங்கள் தான் பழைய கட்சி, அவர் வந்து எங்கள் கூட பேசணும்னு. இவங்க ஒரு கூட்டம் போட்டால் அவர் மாதிரி கூட்டம் சேரப்போதா என்ன? இவர் ஒரு மாநாடு போட்டார், என்ன மாநாடு, அவ்வளோ பெரிய கூட்டம் சேர்க்க முடிஞ்சுது. தன்னை உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். தன்னை உணராத இந்த அம்மாவால் ஈகோவோட பிரச்சனையாக இருக்கும். அதனால் அவரோட போய் சேர முடியாது. தினகரனுக்கு வேறு வழி இல்லை, பிஜேபி விட்டால் வேறு ஆள் இல்லை. ஓபிஎஸ்க்கு பிஜேபி விட்டால் வேறு ஆள் இல்லை. சசிகலா அவங்க ஆளே இல்லை, அவங்களுக்குன்னு யாருமும் இல்லை. அதனால் அது பிரச்சனையே இல்லை. அன்புமணி விஜயோட சினிமா நடிகர்களோட சேர மாட்டார். அதனால் இந்த 5 கட்சியோடும் கிடையாது. நான் சொன்ன முன்னாடி சொன்ன 5 கட்சியோட அவங்களுக்கு சேர அவங்க இவர் சேர மாட்டார். இந்த 5 கட்சி இவங்க போய் சேர மாட்டாங்க. அப்படின்னா அதுக்கு கீழே இருக்கிறது யாரோ அவங்க தாங்க வருவாங்க. அவங்க கீழே இருக்கிறவங்கள யாரோ ஒருத்தர் 2 பேர் வரலாம். ஒன்று திருமாவளவனாக இருக்கலாம், அல்லது காங்கிரஸாக இருக்குது. இந்த 2 கட்சியில் ஒரு கட்சியை அல்லது 2 கட்சியுமே சேர்த்து அந்த பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது ஒழிய, மூணாம் தரமான கட்சி தான் போய் சேரும் ஒழிய, இந்த முதல் தரமான கட்சி டாப் 5ல் இருக்கிறது அல்லது டாப் 10ல் இருக்கிற கட்சிகள் போய் சேராதுங்க. திருமாவளவனும் காங்கிரஸ் மட்டும்தான் போய் சேரலாம், மற்றவங்களாம் போய் சேர முடியாது. இதுதான் ஆக மொத்தத்தில் நிச்சயமாக அடித்து சொல்கிறேன், 2026 இந்த பெரிய கட்சிங்களோட எடப்பாடியார், ஸ்டாலின், சீமான், அண்ணாமலை இந்த 4 பேரோட விஜய் கூட்டணி வைக்கவே மாட்டாருங்கிறது உறுதியாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.